வணக்கம். இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் பவானி பக்கம் ஆப்பக்கூடல் ஏரியா இன்ஸ்டலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் வந்து 350 அடி, 250 அடியில் மோட்டார் எரெக்ஷன் பண்ணியிருக்கோம். 1.5 இன்ச் டெலிவரி. இது வந்து பார்த்திங்கன்னா external controller 1500 watt BLDC motor. Pump alter பண்ணது 9 ஸ்டேஜ் பம்பு. மணிக்கு வந்து மேக்ஸிமம் 25,000 லிட்டர் வரைக்கும் தண்ணி எதிர்பார்க்கலாம். இதில் 1 ஏக்கர் வயலுக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு பண்ணி கொடுத்தோம். போன வாரம் இதே ஊரில் இன்னொன்று பண்ணி கொடுத்தோம். மொத்தம் இந்த ஏரியாவில் 4வது சைட் இது. தண்ணி நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. போரில் மட்டும் வந்து 150 200 அந்த ரேஞ்சு மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்குது. பேனல் கீழே வச்சுருக்கோம். 4 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். 538 வாட் வாரி பிராண்டில் 4 பேனல் சீரியல். கண்ட்ரோலர் வெளியே இருக்குது. 6 to 7 ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகிட்டுருக்கு. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்குங்க. காங்கிரீட் பண்ணியிருக்கோம். 2 அடி ஆழம் குழி தோண்டி முன்னாடி செங்கல் சூளை 1 ஏக்கர் வயலுக்கு பாயணும். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தண்ணி இந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 12:30 மணி ஆகுது. வாரி பிராண்டு 638 வாட்டில் 4 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். காங்கிரீட் 2 அடி ஆழத்தில் குழி தோண்டி போட்டாச்சு. செங்கல் சூளையை யூஸ் பண்ணதை இப்போ விவசாய லேண்டாக மாற்றுறாங்க. 1 ஏக்கர் சூளையில் இன்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கே நம்ம முன்ன ஒரு 2 வயல் தள்ளி இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பண்ணி கொடுத்தோம். 1700 what BLDC. இது 1500 நம்ம வந்து ஆல்ட்ரு பண்ண பம்பு எக்ஸ்டர்னல் கண்ட்ரோலரு. 25,000 லிட்டர் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம் மணிக்கு. மோட்டார் 8.6 ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு. வாட்ஸ் 1549, 178 வோல்ட்டு, RPM 2783 போயிட்டுருக்கு. 3000 RPM, 16 amps DCMC breaker. Motor 1500 watt BLDC, head 76 metre, watt 25,000 litre per hour maximum. 20 to 25 குறையாமல் எதிர்பார்க்கலாம். மட்டம் குறைஞ்சது அப்படின்னா குறையும். ஓகே, தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். கம்ப்ளீட் செட்டப் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்தோம். ஜல்லி மணல் சிமெண்ட்டை தவிர போர் கீழே இருந்தது கேஷிங் எக்ஸ்டெண்ட் பண்ணி மேலே கொண்டு வந்து பண்ணியிருக்கோம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி கம்ப்ரஸரில் ஓடிட்டு இருந்தது. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.